இந்த மௌத்தை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் நாம் எப்போது மௌத்தாகுவோம், எந்த இடத்தில் மௌத்தாகுவோம் என்பது பற்றிய அறிவை அல்லாஹ் தன்னிடத்தில் மறைத்து வைத்திருக்கிறார். யாருமே யாருக்கும் நீங்கள் இந்த தினத்தில் இந்த இடத்தில் மௌத்தாகுவீர்கள், இத்தனை மணிக்கு மௌத்தாகுவீர்கள் என்று சொல்லவே முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. மௌத் என்பது தாயினுடைய வயிற்றிலே நாம் இருக்கிற போது நமக்கு எழுதப்படுகிறது. எவ்வளவு காலம் வாழப்போகிறோம் என்பதும் எழுதப்படுகிறது. அந்த நேரத்தில் மௌத்து வந்துவிடும். இப்ப மௌத் என்கிற இந்த அம்சத்தை மலக்குகளில் அல்லாஹு தஆலா மலக்குல் மௌத் என்கிற ஒருவரிடத்தில் பொறுப்பாக ஒப்படைத்திருக்கிறார். மௌத்தாக்குவதை, அதாவது உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்குல் மௌத் என்று சொல்லக்கூடிய ஒரு மலக்கை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய பெயர் Qur'an ஹதீஸில் சொல்லப்படவில்லை. இஸ்ராயீல் என்று நம்முடைய நடைமுறையிலே மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் ஹதீஸ்களில் அப்படி பெயர் சொல்லப்பட ஜிப்ராயில், மீகாயில், இஸ்ராஃபில் என்று ஒவ்வொரு மலக்கினுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உயிரை கைப்பற்றுவதற்காக பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற மலக்கினுடைய பெயர் Qur'aniலோ ஹதீஸிலோ சொல்லப்படவில்லை. ஆனால் நம்ம சும்மா இஸ்ராயில் என்று சொல்வதால் பாவமும் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடாது. உயிரை கைப்பற்றுவதற்காக ஒரு மலக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் அவருக்கு துணையாக இன்னும் பல மலக்குகள் இருப்பார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா உயிரை கைப்பற்றுவதை பற்றி சொல்லுகிற போது பன்மையாக குறிப்பிடுகிறார். வன்னாசிஆத்தி கர்கா வன்னாஷிதாத்தி நஷ்தா. உயிரை பலவந்தமாக கைப்பற்றக்கூடிய மலக்குகளின் மீது சத்தியமாக, மென்மையாக உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகளின் மீது சத்தியமாக. இப்ப உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா நியமித்திருக்கிற மலக்குல் மௌத்தோடு சேர்த்து ஒரு டீம் இருக்கிறது என்பதை Qur'an நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஒருவருடைய அஜல், அஜல் என்று சொன்னால் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழப்போகிறார் என்கிற அவருடைய கால அளவு, அது முடிகிற போது அவருடைய உயிர் கைப்பற்றப்படும். அந்த உயிர் கைப்பற்றப்படுகிற நிலையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சித்தரிக்கிறார்கள். இரண்டு நிலையான மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள். ஒன்று முஃமின், இன்னும் ஒன்று ஃபாஜிர். முஃமின் என்றால் நமக்கு தெரியும், உண்மையாக அல்லாஹுவை ஈமான் கொண்டு ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஈமான் கொண்டு வாழுகிற மனிதன். ஈமான் அமல் எல்லாம் அவனிடம் இருக்கும். ஃபாஜிர் என்றால் சரியான ஈமான் அவனிடம் இருக்காது, அமல்களும் அவனிடம் இருக்காது. ஒரு முஃமினுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரம் வருகிற போது ஒரு டீம் வருவார்கள். மலக்குகளில் இருந்து ஒரு டீம் வருவார்கள். அவர்கள் பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றத்தோடு இருப்பார்கள். கண்ணன் கரேர் என்ற முகங்கள் அவர்களுக்கு இருக்கும்.
அவர்கள் வந்து இந்த மனிதனை சுற்றி உட்கார்ந்து கொள்வார்கள். இது மறைவான ஒரு விஷயமாகும். சுற்றி உட்காருவார்கள் என்போது இவன் பெட்டில் தான் படுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. மோட்டார் பைக் ஓடுகிற போதும் அவனை சுற்றி உட்கார்ந்து கொள்வார்கள். அவன் விமானத்தில் பறக்கிற போதும் அவனுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்கிற நிலை வந்தால் உட்கார் உட்காருவார்கள். நீரிலே மூழ்கடிக்கப்படுகிற நேரத்திலும் வந்து உட்கார் அவன் பார்ப்பான். அந்த மனிதன், நாம் அதை பார்க்க போகிறோம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப அந்த நேரத்தில் பயங்கரமான தோற்றத்தோடு வந்திருக்கிற அந்த மலக்குகளை பார்க்கிற போதே இவனுக்கு பயம் எடுத்து விடும். அப்படி இருக்கும் போது நரகத்திலிருந்து ஒரு கஃனை எடுத்துக்கொண்டு மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வருவார்கள். வந்து இவனுடைய தலைக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள். உட்கார்ந்து கொண்டு யா ரூஹல் ஹபீஸா உஹ்ருஜி இலா சஹத்தின் மினல்லாஹி வ அதாப், கெட்ட உயிரே, இப்படிதான் அழைப்பார். யா ரூஹல் ஹபீஸா, கெட்ட உயிரே, அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கமும் அவனுடைய தண்டனையின் பக்கமும் வெளியே வா என்று அழைப்பார். இந்த நேரத்தில் இவன் ஒரு ஒரு விதமான தெளிவை அடைவான். அடைந்து பயத்தில் கத்துவான், யா அல்லாஹ், இந்த மலக்குகளை போகச் சொல்லு. கால ரப்பிர்ஜிஊன், இந்த மலக்குகளை திரும்பி போகச் சொல்லு, நான் சாலிஹான அமல்கள் இதற்கு பிறகு செய்வேன், நல்லவனாக நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லுவான். அல்லாஹ் அந்த சூரத்துல் முஃமினூனில் இதை சொல்லுகிற போது சொல்கிறான், ஒரு ஆத்மாவுக்கு எழுதப்பட்ட தவணை வந்துவிட்டால் ஒரு நொடி அவர்கள் முற்படுத்தப்படுவதும் இல்லை. ஒரு நொடி ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் அவர்கள் முற்படுத்தப்படவும் மாட்டார்கள், ஒரு செகண்ட் பிற்படுத்தப்படவும் மாட்டார்கள். அவனுடைய உயிரை மிக பலவந்தமாக கடுமையாக அவனுடைய உடம்பிலிருந்து மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவன் கத்துவான். சூரத்துல் முனாஃபிகூன் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, இப்படி கெட்ட உயிரே அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கமும் அவனுடைய தண்டனையின் பக்கம் வெளியே வா என்று சொல்லுகிற போது அவன் அந்த நேரத்தில் சொல்லுவான், ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இன்னும் கொஞ்சம் டைம் எனக்கு தந்தால், கரீப்னா நெருக்கமான கொஞ்சம் நேரம் எனக்கு தந்தால், ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், நான் தர்மம் செய்வேன், சாலிஹான அமல்கள் செய்வேன் என்று சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படி நான் நல்லவனாக வாழ்ந்து காட்டுவேன் என்று இவன் சொல்வது கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இப்படிதான் சொல்லுவான். ஆனா டைம் கொடுத்தா மாற மாட்டான். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அன்புள்ள சகோதரர்களே, சில நிகழ்வுகளின் போது நம்ம சில முடிவுகள் எடுக்கிறோம்.
நாம் இதற்கு பிறகு நான் தொழுகை விடவே மாட்டேன், இதற்கு பிறகு நான் பாவமே செய்ய மாட்டேன். ஒரு சிக்கலான ஒரு ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் நாம் வரும்போது இப்படி ஒரு முடிவெடுக்கிறோம். அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டால் பழையபடி நாம் மாறிவிடுகிறோம். இப்படியான ஒரு நிலையைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இவன் இப்படித்தான் சொல்லுவான் என்று. ஆனால் மாற்றம் வராது. இப்ப மௌத் என்பது அன்புள்ள சகோதரர்களே, நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. எழுதப்பட்ட டைமுக்கு மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். இப்ப இந்த மௌத்தை நேரடியாக பார்க்கிற போது மனிதன் உணர்வு பெறுகிறான். ஆனால் அந்த உணர்வில், அந்த உணர்ச்சியில் பிரயோசனம் இல்லை. இதை மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை Qur'an இல் சொல்லி அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்த விரும்புகிறார். ஃபிர்அவுனுடைய சம்பவம். ஃபிர்அவுனுக்கு அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான், செல்வாக்கை கொடுத்தான், பொருளாதாரத்தை கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் அல்லாஹ். ஆட்சி அதிகாரமும் செல்வாக்கும் பொருளாதாரமும் அவனிடம் வந்தபோது அவனிடத்தில் திமிரும் ஆணவமும் கர்வமும் வந்துவிட்டது. அந்த ஆணவத்தோடு கர்வத்தோடு திமிரோடு பெருமை பிடித்து அலைகிறார். அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவனுடைய வீட்டுக்குள்ளே வளர வைத்து அவனுக்கு தஅவா செய்வதற்காக வேண்டி அனுப்புகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறைய சொல்லுகிறார்கள், அவன் கேட்கவில்லை. பொதுவாக திமிர் பிடித்தவர்கள் கேட்க மாட்டார்கள். ஆணவமும் கர்வமும் கொண்டவர்கள் நல்ல விஷயங்களை செவிமடுக்க மாட்டார்கள். நான் பணக்காரன், என்னிடம் நிறைய காசு இருக்கிறது, எனக்கு அடியாட்கள் இருக்கிறார்கள், நான் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடியவன், எனக்கு அட்வைஸ் பண்ணுவதற்கு யாராவது இருக்கிறார்களா என்று நினைப்பதுதான் ஆணவமும் திமிரும் கொண்டவர்களுடைய நிலைப்பாடு. நிச்சயமாக நம்மிடத்தில் அப்படி இருக்காது. நம்முடைய சமுதாயத்தில் யாரெல்லாம் அப்படி இருக்கிறார்களோ, Qur'an ஐ கேட்பதில்லை, ஹதீஸை கேட்பதில்லை, உபதேசங்களை கேட்பதில்லை, ஹுத்பாவுக்கு போவதில்லை, ஹத்தீபுகளை ஏளனம் செய்வது, பயான்களை ஏளனம் செய்வது, இப்படி இருக்கிறார்களோ அவர் முடிவெடுக்க வேண்டும், ஃபிர்அவுனியத்திலே அவர் இருக்கிறார் என்பதை, ஆணவமும் கர்வமும் கொண்டிருக்கிறார் என்பதை அவர் புரிய வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவோ சொல்லுகிறார்கள், அவன் கண்டுகொள்ளவே இல்லை, கேலிதான் செய்கிறார். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள், யா அல்லாஹ், அஹி ஹாரூன், என்னுடைய சகோதரன் ஹாரூன் இருக்கிறாரே, ஹுவ அஃஸஹு மின்னி லிசானா, என்னை விட தெளிவாக பேசக்கூடியவர், அவரை நீ ரசூலாக அனுப்பினால் இரண்டு பேரும் போய் இவனிட்ட பேசுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை கபூல் செய்து ஹாரூனை அல்லாஹு தஆலா ரசூலாக தேர்வு செய்கிறார். சுப்ஹானல்லாஹ், ரெண்டு ரசூல்மார் ரெண்டு பேரும் போய் ஃபிரௌனிடத்திலே பேசுகிறார்கள்.
ஏழு வானங்களுக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறான். அவன் எல்லா பூரணத்துவமான பண்புகளையும் உடையவன். என்னை உங்களை எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறான், நம்மை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான். அந்த அல்லாஹுவை ஈமான் கொள்ளுங்கள், அந்த அல்லாஹுக்கு பயப்படுங்கள். திமிர் பிடித்து அலையாதீர்கள். இந்த திமிர் நிலைக்காது, இந்த கர்வமும் ஆணவமும் நீடிக்காது என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள். பக்கத்திலே அவனுடைய பிரதம மந்திரி ஒருவர் இருக்கிறார், ஹாமான் என்று சொல்லி. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது நக்கலாக, கேலியாக, கிண்டலாக ஹாமானை பார்த்து சொல்லுகிறான், யா ஹாமான் உப்னிலி சர்ஹன் லஅல்லி அப்லுகுல் அஸ்பாப் அஸ்பாப் அஸ்-சமாவாத் ஃபஅத்தலி இலா இலாஹி மூசா. சுப்ஹானல்லாஹ். ஹாமானே, அல்லாஹ் வானங்களுக்கு மேலே இருப்பதாக மூசா சொல்லுகிறார். வானத்தின் அளவுக்கு ஒரு கோபுரத்தை கட்டு, அதிலே ஏறி போய் ஃபஅத்தலி இலா இலாஹி மூசா, மூசாவுடைய கடவுளை நான் பார்க்க போகிறேன் என்று சொல்கிறார். இப்படி திமிர் பிடித்து நக்கல் அடித்து கேலி செய்து கொண்டிருந்தவன் இறுதியிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி அவனே ஒரு படையை படைக்கு தலைமை தாங்கிக் கொண்டு துரத்தி கொண்டு வருகிறான். கடல் வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த இடத்தில் ஒரு முஅஜிஸத்தை ஏற்படுத்துகிறான். கையில் இருக்கிற தடியினால் கடலில் அடிக்கச் சொன்னான். அவர்கள் அடித்தார்கள். கடல் பல பகுதிகளாக பிளந்து வழிகள் வந்தது. அந்த வழியால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். இவனும் ஓடி வந்து அந்த வழியிலே ஓடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்த கரையை அடைந்த போது அல்லாஹ் அந்த வழியை எடுத்து விட்டான். அந்த பாதைகளை அல்லாஹ் எடுத்து விட்டான். ஃபிரௌன் நடுக்கடலிலே தத்தளிக்கிறான். அவனுடைய சக்திக்குட்பட்டவரை முயற்சி செய்து பார்க்கிறான். அப்போதுதான் நான் ஒரு மனிதன் என்கிற பலவீனம் அவனுக்கு புரிகிறது. ஆனால் உயிர் தொண்டை குழிக்குள் வந்துவிட்டது. இதற்கு மேல் என்னால் முடியாது என்கிற அந்த கட்டத்தை அவன் அடைந்த போது அல்லாஹ்விடத்திலே சொல்கிறான், ஆமன்து பி ரப்பி மூசா வ ஹாரூன், ஆமன்து பி ரப்பில் ஆலமீன். மூசாவுடைய ஹாரூனுடைய ரப்பை நான் ஈமான் கொள்ளுகிறேன், சர்வ உலகங்களின் இரட்சகனான அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்கிறேன் என்று சொன்னான். அல்லாஹ் கேட்டான், ஆள் ஆன எவ்வளவு வந்து சொன்னார்கள் ரெண்டு பேரும் கணக்கெடுக்காமல் உன்னுடைய அதிகார திமிர் ஆணவம் கர்வத்தினால் கேலி செய்து அன ரப்புக்கும் அலா என்று சொல்லி நீ அவர்களை திருப்பி அனுப்பினாய். இப்போது உனக்கு ஞானம் வருகிறது, உயிர் தொண்டை குழியை அடைந்தது பிறகு உனக்கு ஈடேற்றமில்லை, நீ இப்படியே கடலில் மூழ்கி சாகுவதுதான் உனக்குரிய விதியாகும். ஆனால் அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் வருகிறவர்களுக்கு ஒரு படிப்பினைக்காக இன்றைய தினம் உன்னுடைய உடலை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லி கடலில் இருந்து செத்த அந்த உடலை அல்லாஹ் பாதுகாத்தான்.
இந்த வரலாற்றை அல்லாஹ் Qur'an இலே பதிவு செய்வதன் மூலம் எனக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்கிறார். ஈமான் உள்ளவர்களால், தக்குவா உள்ளவர்களால், இறையச்சம் உள்ளவர்களால் இந்த செய்தியை புரிய முடியும். உள்ளத்தில் நிஃபாக்கையும் ஃபித்னாவையும் கரைகளையும் நிறைத்து வைத்திருக்கிறவர்களால் நிச்சயமாக இந்த சம்பவத்திலிருந்து படிப்பினை பெற முடியாது என்பதை நாம்